இப்போ 4 பேர் சேர்ந்து உன்னை பார்த்தா மரியாதை செலுத்துவான். நீ முட்டாளாக இருந்தீன்னா உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. அப்போ ஞானவான். இப்போ சில பேர் தன்னை அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு முட்டாள்தனமாக நடக்கும்போதும் அந்த ப்ராப்ளம் நடந்தது. லோத்துக்கு அதான் நடந்துச்சு. அவர் நினச்சார் தான் கர்த்தருக்கே அட்வைஸ் பண்ணிடலான்னு நினச்சார். ஆனால் எண்டு ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. சரி, இப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை தவற விடும்போது நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தோம். அன்னைக்கு முந்தி பார்த்தோம், தாவீது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை தவற விடும்போது என்ன தவறு நடந்துச்சு, என்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்ட்டு. அடுத்தது நம்ம இது பார்த்தோம், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை தவற விடும்போது லோத்துக்கு என்ன நடந்துச்சுன்னு. இன்னைக்கு ஆபிரகாமுக்கு பார்ப்போம். Let's turn our Bibles to Genesis. Genesis chapter 12. இந்த ஆங்கிளில் கொஞ்சம் எல்லாரும் படிச்சிருக்க மாட்டாங்க. ஜெனிசிஸ் சாப்டர் 12னா ரொம்ப நல்ல வசனம், எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்ன்றதான் பார்ப்பாங்க. 12 1வது வசனம்.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
ம் ம் ம்
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன்.
அதாவது 4 கண்டிஷன்ஸ் கர்த்தர் கொடுக்குறாரு. 4 கண்டிஷன்ஸ் is the instructions. ரெண்டாவது, he promises blessings. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். 7 ஆசீர்வாதங்கள், 4 கண்டிஷன்ஸு, 7 ஆசீர்வாதங்கள் கேட்கிறார். சொன்ன உடனே ஆபிரகாம் கீழ்ப்படிஞ்சார். This God liked it very much. When God said, it's not written how fast he went, but he obeyed the Lord. God liked it. அஞ்சாவது வசனம்.
ஆபிராம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்தெல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள்.
இங்கே தான் பெரிய ப்ராப்ளம். சின்ன ப்ராப்ளம் என்ன ஆயிருக்குன்னா, 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை பட்டுக்கு, ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தை விட்டுடு, உன் இனத்தை விட்டுடு, உன் தகப்பன் வீட்டையும் விட்டுடு, உன் பொண்டாட்டியை விட்டுடுன்னு அவர் சொல்லலை. உன் மனைவியை கூட்டிக்கோ, போட்டுட்டு நீ போ, நான் உன்னை ஆசீர்வதித்து பெரிய ஆளாக்குவேன்றாரு. ஆனால் இங்கே ஆபிரகாம் என்ன பண்ணிட்டாரு? இது சொல்லும் போது ஆபிரகாமுக்கு வயசு 75. 75 வயசுல நம்ம கேட்குறோமா இல்லையா தெரியாது. 75 வயசு உள்ளவனாக இருந்தான். இவன் என்ன பண்ணான்? தன் மனைவியை சாராயை கூட்டிக்கிட்டான். தன் குமாரனாகிய தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து. இங்கே God never said take him அப்படின்னு சொல்லவே இல்லை. அவன் நேராக விட்டுட்டு போயிருக்கலாம். But he had an attachment towards Lot because he never had a son. அவனுக்கு ஒரு பிள்ளை கிடையாது. அதனால அண்ணன் பையன்தான் நம்மளுக்கு பையன் அப்படின்னு அவன் நினச்சிட்டான். இது மாதிரி தான் நம்மளும் நம்ம we presume certain things from God. We never read God's instructions properly. When we don't read the instructions of the Lord God properly, life becomes very, very ஒரு மாதிரி கஷ்டத்துக்கு தள்ளிடும். ஸோ கர்த்தர் என்ன பேசினார்னு எழுதி வச்சுட்டு அதை ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு வெற்றி வரும். இங்கே கர்த்தர் சொல்லாத ஒரு காரியத்தை ஆபிரகாம் செய்கிறாரு. தன் மனைவன் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும். அடுத்தது கர்த்தர் இதுக்கு இதுக்கு ப்ராப்ளம் கொடுக்கல. தாங்கள் சம்பாதித்திருந்த சம்பத்து எல்லாத்தையும் அவனும் சம்பாதிச்சுட்டு இருந்தான். இவன் 75ன்னு சொன்னால் அவனுக்கு லோத்துக்கு எப்படியும் ஒரு 40-50 வயசு இருக்கும். அப்போ அவனும் சேர்ந்து சம்பாதிச்சிருப்பான். எல்லா சொத்தெல்லாம் தூக்கின்னு ஓடுறாங்க. சொத்தால் சண்டை வரும். இந்த காலத்தில் கூட எல்லா நல்லா ரொம்ப சின்ன வயசில் ரொம்ப நல்லவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் பெரியவனானவனை சொத்து தகராறு. என்கிட்ட வருது நிறைய கேசஸ், சொத்து தகராறு. பாஸ்டர், என்னுடைய இது வந்து என் சகோதரன் எனக்கு விரோதமாகவே செய்கிறான், என்னுடைய இதெல்லாத்தையும் எடுத்துக்கிற பார்க்குறான், அவனை கர்த்தர் தண்டிக்க வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்கன்னு அது கூட ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணி சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் தவறு. எது மேலேயும் இன்டென்ஷன் வைக்காதீங்க. கர்த்தர் உங்களை தான் உங்களை வாழ வைக்கிறது கர்த்தர் தான். இந்த இடத்துல பாருங்க, அவன் என்ன பண்ணியிருக்கலாம் ஆபிரகாமு, தன் மனைவியையும் தான் சம்பாரிச்ச எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அப்படியே மெதுவாக போயிருக்கலாம். கூட ஒரு ஆளையும் கூட்டிகிட்டு போயிட்டாரு. அதாவது நான் அதை எதை சொன்னேன், கொசுறு. நம்ம வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி கொசுருக்களை கூட்டிகிட்டு போவோம். இந்த கொசுருக்கள் தான் ரொம்ப தொந்தரவு பண்ணுங்க. பின்னால் பெரிய தொல்லைங்களும் ட்ரபிளும் கொடுத்துட்டே இருக்கும். ஏனென்றால் அந்த கொசுருக்கு அந்த இடத்துல வேலை இல்லை.
கொசுறு வந்து ஆண்டவர் சொல்லலை, கூட்டிகிட்டு போன்னு சொல்லலை, சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தான், கீழ்ப்படியில. சரி, ஆறாவது வசனம்.
ஆபிராம் அந்த தேசத்திலே சுற்றித் திரிந்து சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான்.
ம் ம் ம்
அக்காலத்திலே கானானியர் அத்தேசத்தில் இருந்தார்கள்.
அக்காலத்தில் கானானியர் இருந்தாங்க. கர்த்தர் உடனே சொல்றாரு, திருப்பி பேசுறாரு அவங்ககிட்ட. ஏழாவது வசனம்.
கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான்.
இந்நாள் வரைக்கும் இருக்கிற மாதிரி அவர் கொடுத்தாரு அந்த தேசத்தை. ஓகே, தரிசனமான ஒரு கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை காட்டினான். இதெல்லாம் நல்லதுதான், கரெக்ட் தான். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரான்.
பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான்.
ம் ம் இப்போ அவனுக்கு என்ன தெரிஞ்சு போச்சு? இந்த தேசத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்துட்டாரு, இது என்னுடைய தேசம். அவன் மனசுல என்ன அப்படிதான் ஓடிட்டு இருக்கு. இங்கே ஒவ்வொரு இடமா போய் அதை சுற்றி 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 நடந்து அதை காங்கர் பண்ணிக்கிட்டே வரான். கர்த்தர் சொல்கிறாரு, இவன் தேசத்தை சுற்றி திரியின்றாரு. பின்னால் படிப்பீங்க, அதே மாதிரி சுற்றி திரிறான்.
ஆபிராம் புறப்பட்டு தெற்கே பிரயாணம் பண்ணி கொண்டு போனான்.
ம்
அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
பார்த்தீங்களா, அடுத்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ லிட்ரலாக ஒரு problem. See, it's not that when we are obeying the Lord நம்மளுக்கு ப்ராப்ளம் வராதுன்னு சொல்லி கேரண்டி கிடையாது. ப்ராப்ளம் வரும். But God is there, He will help you to jump the problem. இப்போ நம்ம படித்தோமே, இப்போ மூன்றாம் அதிகாரம், நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 25வது வசனம் 26வது வசனம் வாசிங்க.
சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பாழ்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார்.
பார்த்தீங்களா, சடுதியான திகிலும், ஒரு பயம் வந்துடும், ஐயோ பஞ்சம் வந்தாச்சா அப்படின்னு. துஷ்டர்களின் பால் கடிப்பும், உலகம் ஃபுல்லாக இது மாதிரி போயிட்டுருக்கோம். நீ அஞ்ச வேண்டாம், பயப்பட வேணாம். ஏனென்றால் கர்த்தர் உன் நம்பிக்கையாக இருந்து, அவரே நமக்கு நம்பிக்கை. He is our protector. நம்பிக்கையாக இருந்து நம்முடைய கால் அதில் போய் மாட்டிக்காதபடி பார்ப்பார். அப்படின்னா இந்த வசனத்தின் அர்த்தம் என்னன்னா, ஆபிரகாம் இந்த இடத்துல பஞ்சம் தானே வந்துச்சு, கர்த்தர் நம்மளை காப்பாற்றுவார்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கலாம்.
ஆனால் ஆபிரகாமுக்கு ஒரு பெரிய ஒரு கொசுறு இருந்துக்குதுன்னு முதலே படித்தோம். Let us go back to Genesis 12. அங்கே இந்த கொசுறு என்ன பண்ணிடுச்சு? அட்வைஸ் கொடுத்துச்சு. சித்தப்பா, why not we go to Egypt? அங்கே கிரீனரி இருக்குது. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, பின்னால காலத்துலேயும் அவன் அதுதான் பண்ணான். சோதோம் கொமோராக்கு ஓட்ட பார்த்தான். இப்போ இவன் தான் இது காரணகர்த்தா, இவனை எகிப்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு. பையன் சொல்கிறானே நம்ம கேட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பங்காரன் கேட்டான்.